நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா, விவசாயத்துக்கு இலவசமாக மின் இணைப்பு எப்படி பெறுறது அப்படின்னு மாதிரி கேட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன தகுதிகள், எங்கே போய் வாங்கணும், என்னென்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அந்த எல்லா கொஸ்டின்ஸ்க்குமான ஆன்சருமா இந்த வீடியோ இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தமிழ்நாடு அரசு வந்து 24 மணி நேரமும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து வந்து இலவச மின்சாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய பொருளாதாரமே அந்த நாட்டினுடைய உற்பத்தியை சார்ந்து தான் இருக்குது. இந்திய நாடு அப்படின்றது முழுக்க முழுக்க விவசாயத்தையே பெருமளவு நம்பியிருக்க ஒரு நாடு. ஸோ அதனால் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரங்களை பல மாநிலங்களில் கொடுக்குறாங்க, அதே போல் தமிழ்நாட்டிலையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இலவச மின்சார இணைப்புக்கு நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான தகுதி என்ன அப்படின்னா, உங்களுக்கு குறைந்தபட்சம் 50 சென்ட் நிலம் இருக்கணும். இந்த அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த இலவச மின்சார இணைப்பை பெற முடியும். முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து கிணறு அல்லது போர் இந்த மாதிரி எதனா ஒரு விஷயம் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அதுலேருந்து உங்களால் நீர் பாசனம் செய்ய முடியும். அதனால் 50 சென்ட் நிலமும் கிணறு அல்லது போரும் இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே இலவச மின்சாரத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதியானவர்கள் தான். இதை வந்து 50 சென்ட் இல்லை எனக்கு அப்படின்னு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிங்க அப்படின்னா, 50 சென்ட் இல்லாதவங்க 2-3 பேர் சேர்ந்து கூட உங்களால் கூட்டாக ஒரு மின் இணைப்பை இலவசமாக வாங்க முடியும். ஸோ அந்த முறையிலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பிஓஓ கிட்ட போயிட்டு உரிமையாளருக்கான சான்றுகள்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பக்கத்தில் எந்த மின் பொறியியலாளர் அலுவலகம் இருக்கோ அங்கே போயிட்டு இதுக்கான ஃபார்ம் கேட்டிங்க அப்படின்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே மின் இணைப்பை பெற்றுடலாம்.